குர்பானுக்காக நாங்கள் ஒரு பிராணியை அறுக்கப் போகிறோம் என்றால், நான் அறுக்கப் போகிறேன் என்றால் அந்த பிராணி எனக்கு சொந்தமாக இருந்தால்தான் நான் அதை அல்லாஹ்க்காக குர்பான் கொடுக்கலாம். எந்த பிராணியை நானே அறுக்க, அப்ப நான் குர்பான் கொடுக்க போறேன் என்றது என்னையே கொடுக்க. அந்த பிராணி எனக்கு சொந்தமானதன் பின் அறுக்கிறதற்கும், அந்த பிராணியை நான் விலை பேசி இருக்கேன், ஆனால் வாங்கவில்லை, அது இன்னொருவரிடம் இருக்கிறது, அதில் விலையும் தீர்மானிக்கவில்லை என்றால் அந்த பிராணி எனக்கு சொந்தமாகுமா? இல்லை. ஒரு பொருள் இருக்கிறது, இந்த பொருளை விலை எவ்வளோ என்று கேட்கன், நான் வாங்குற ஐடியாவோட கேட்கன். அவர் என்ன சொல்லாரு? ஐம்பதாயிரம் என்றாரு. சரியானே, சரி, எனக்கு சொந்தமாயிருமா? இல்லை. நான் காசை கொடுத்து அதை முழுமையாக நான் எடுத்து அந்த இடத்தில் இருந்து நகர்ந்தால்தான் எனக்கு அது முழு உரிமை. காசை கொடுத்து வாங்குறேன், அதை எடுக்கன், அவர் வந்து நகரன். நகர்ந்தது பிறகு கடைக்காரரை தாங்கன்னு கேட்கிறான். ஆனா கடைக்காரர் நான் அந்த சாமானை வாங்குறேன், அவரை தொட்டு நகரல்ல, அப்படியே பொருளை எடுத்து போட்டு நாங்கள் உங்களோட காசு எடுத்து கொடுக்கலாம். பிரியத்துக்கு முந்தி இது ஹதீஸ்ல வார விஷயத்தை வச்சு நான் விளக்கம். இப்ப குர்பான் பிராணிக்கு என்ன நடக்கிறது? நாம இந்த மாடை வாங்குறோம், தெரியாது. ஆனா இப்ப நான் காசு தரேன், நீங்க நூறு கிலோ இருக்கும்படி சொல்ல, அதனால நாம அறுத்தத்துக்கு பிறகு நிறுப்போம். நாலு சந்தை, நாலு சந்தையை மறுத்து நிறுத்தி அதுக்கு பிறகு நூறு கிலோக்கும் காசை கொடுக்கணும். அதை வாங்கி இப்ப நான் குர்பான் கொடுக்கணும். இப்ப நான் குர்பான் கொடுத்தனா அல்லது இறைச்ச வாங்கி தர்மம் செஞ்சனா? இறைச்ச வாங்கி தர்மம் செய்து இது குர்பானாக ஆகாது. ஏனென்றால் அந்த மாடு அறுக்கும் போது உன்னுடைய உரிமையில் அது இல்லை, நீ அதை வாங்கவில்லை. வாங்குதல் எப்போ என்பது எப்போது முடியும் என்றால் நீ அதற்குரிய காசை கொடுத்து அதை நீ உரிமையாக்கி கொண்டால் தான் அது உனக்கு சொந்தமானதாக அமையும். அப்ப என்ன செய்யணும்? இல்ல அவன் நூறு கிலோ இருக்கும் என்று சொன்னான், நாங்கள் நம்பி வாங்கி அறுப்போம், எண்பது கிலோ தான் இருந்தது. அப்படியா? ஒரு அனுபவசாலியை பிடிச்சி மேக்சிமம் பார்த்து வாங்கும். தெரியாது, ஒரு நூறு கிலோக்கு பொருந்துமா என்று பார்த்து வாங்கும். ஒரு அனுபவப்பட்டவரை பார்த்து வாங்கும். நாம எதை கொடுக்கறது? இறைச்சி கடையில போய், தம்பி ஒரு மாடு மாடு அறுத்தீங்களா, அந்த மாடை அப்படியே மொத்தமா எனக்கு தாங்கும். என்ன அந்த மாடை மொத்தமா எனக்கு தாங்கோ, தெரியாது, நான் குர்பான் கொடுக்க போறேன்னு விட்டு மாடுல எத்தனை கிலோ இறைச்சி வருமாட்டா அவன் சொல்லுவான். நாலு சந்தை நூறு ரூபா பண்ணிட்டு காசை கொடுத்து போட்டு கொடுத்தாது குர்பானா. நாம பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் பண்றது எந்த சொந்த பிராணியா இருக்கும், உன்னுடைய மில்க், உன்னுடைய உரிமையில் அது வரணும். எனவே நான் ஆனால் இன்றைக்கு பொதுவாக நமது நாட்டில், இது கிழக்கில் மட்டுமில்லை, இலங்கை ஃபுல்லா இந்த நடைமுறை இருக்கு. அந்த வெளியூர்கள் தான் இந்த கேள்வி கேட்கப்படுகிறது. அதனால நீங்க என்ன செய்யும், பிராணிய குத்து மதிப்புல வாங்கணும், வாங்கி முடிஞ்சு அதுக்கு பிறகு நிறுத்தத்துக்கு பிறகு நீங்க நூறு ரெண்டு வாங்குறீங்க, அதுக்கு பிறகு தொண்ணூறு ரெண்டு இருந்தது, சரியா? அதுக்கு என்ன செய்யலாம்? சிலர் நூத்தி பத்தாவும் இருந்துடலாம். இப்ப நீங்க வாங்குறீர்கள், ரெண்டு லட்சத்து ரூபா கொடுத்து வாங்குறீர்கள், வாங்கி அறுத்தையல் நூத்தி பத்து கிலோ இருந்துச்சு. இப்ப அவன் கேட்கான், என்ன கேட்கான்? இறைச்சி கடைக்காரன், அந்த மாடு தந்தவன் நூத்தி பத்து கிலோவுக்கு காசு ஆகுங்கான், கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டேன். அல்ல உங்களுக்கு குறைஞ்சிட்டுது, அப்ப அவனுக்கு கொடுக்க இல்லாது தெரியாது. அதே நேரம் நீங்க நிறுத்தத்துக்கு பிறகுதான் காசு கொடுக்க போறீர்கள் என்றால் நூறு ரெண்டு நிறுத்தையல் நூத்தி பத்து ஆயிட்டு இப்ப நீங்க என்ன செய்யணும்? காசு கொடுக்கணும். அப்ப நீங்க எதை வாங்குறீங்க? இறைச்சியா பிராணியா? அதுவும் ஈரல் அதுக்குள்ள வராது. நம்ம குர்பான் கொடுக்கிற பிராணியில ஈரல் என்ன, மாங்காய் என்ன, குறை கூட என்ன சொல்லப்படுது? குறை கொம்பு அது கூட நல்லா இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. குறை யாரும் எடுத்து கூட்ட போறா? குறை பிள்ளையாண்டா நடக்குமா? நொண்டி நொண்டி நடக்கும். நொண்டி நொண்டி நடக்கிற பிராணி அதை குர்பான் கொடுக்கணும் என்று சொல்லி இருக்கங்க. ஆனா அந்த குறையை எடுத்து திரும்ப கறி ஆக்குறல. அதையெல்லாம் நம்ம கணிக்கும் நிர்வகிக்குள்ள எடுக்கமில்லை. ஏன் எடுக்கமில்லை? எனவே அது ஒன்று சொந்த பிராணி ஆகுறா முழுசுதான். கொம்புக்கு கொம்பெடுத்து கறியாக்குறோம் நம்ம. அதனாலதான் என்ன சொல்லப்பட்டது, நீங்கள் குர்பான் பிராணிக்கு கூலி கொடுக்கிற போது அறுத்தவனுக்கு அதுல தலையை என்ன செய்யக்கூடாது? கூலியா கொடுக்கக்கூடாது. அதுல இந்த ஒரு பாட்ச கூலியா கொடுக்கக்கூடாது. ஏண்டா பிராணி என்கிறது வேறு, கூலி என்கிறது மேலான உள்ள வேறாக உள்ள. ஆனால் அன்புக்குரிய சகோதரர்களே, இது இந்த சமுதாயத்தில் உள்ள நடைமுறை. பிராணியை வாங்குங்கள். உங்களுக்கு ஒரு சங்கடமா இருக்கா, ஒரு அனுபவமானவர் கொண்டு வாங்குங்கள், அல்லாஹ் போதுமான.